ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம யுனானி மருத்துவத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நண்பர்களை அழைச்சிட்டு போயிருந்தோங்க. அதில் ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து எவ்வளோ நண்பர்கள் வந்து நமக்கு நல்லா அறிமுகமானாங்க. அதில் குறிப்பாக நம்ம சொல்லப்போனால் கிராமத்துலேருந்து ஒரு விவசாயியாக சக்தி அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து அந்த டைமில் வந்தார். எல்லாத்துக்கும் நம்ம டீமில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே பிடிச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்ல ஜாலி டைப்பான ஒரு மனிதர். அவரை பார்க்கறதுக்காக தான் அவருடைய ஊரான கள்ளக்குறிச்சிக்கு வந்து சேலத்துலேருந்து பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கிறேங்க. இது சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்குதுங்க. ஒரு புது இடத்த அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அந்த அண்ணா ஊருக்கு போய் அதுவும் அவருடைய தோட்டத்தில் இவ்வளோ ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி, எல்லாமே இவர் வந்து இப்போ குரங்கையும் துரத்துறதுக்காக பட்டாச்சி எடுத்துகிட்டும் போகிறாரு. ஒரு பக்கம் முயல் டார்ச்சரு, மறுபக்கம் காற்று பன்றி, குரங்கு, மயில், இதுபோல் பல பிரச்சனையை சந்தித்து தான் அவர் வந்து விவசாயம் பார்த்து வருமானம் ஈட்டுறாரு. முக்கியமாக நண்பர்களுக்கு ஒரு தகவல் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேங்க. நம்ம இந்த வெண்புள்ளி எனக்கு வந்த பிறகு நானும் மனம் உடஞ்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அதே வெண்புள்ளியால் தான் பல நண்பர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எனக்கு கிடைச்சிருக்கிறீங்க. நம்ம கிராமத்தில் நம்ம விவசாய நிலம் நமக்கு இப்போ கை கொடுக்கலனா கூட நண்பர்களோட தோட்டத்தில் போய் இயற்கையாக வந்து ரசிக்க முடியுதுங்க. அப்படியே அங்கக்குள்ளே அந்த கிணத்து தண்ணீர் கண்ணாடியாட்டம் இருக்குதுங்க. அந்த தண்ணி தான் வந்து அவர் சமையலுக்கு பயன்படுத்தினார். உப்பே கிடையாது, ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனால் இவர் ஆரோக்கியமாக இருந்தும் ஏன் வந்து அவருக்கு ஒயிட் பேச்சஸ் பரவுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விவசாயி, ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. அதனால் கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்டா தான் உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த சோளக்கருது, ஓகேங்களா, கரும்பு தோட்டம் அது இதுன்னு சொல்லி அவர் வந்து விவசாயம் பார்க்கும்போது அந்த சொனப்பு இருக்குது பார்த்திங்களா, அதனால் கொஞ்சம் அவருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி ஆகுது. இவ்வளோ நல்லா திருப்தியாக இயற்கையை ரசிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு புது அனுபவம் எனக்கு கிடச்சிங்க. நண்பர் முப்பது ஏக்கரை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறாரு. அண்ட் அதே போல் அவருடைய ட்ரக் ட்ரக்கை எடுத்து நாமளும் காட்டை வந்து உழுத ஆரம்பித்தோங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரக் ஓட்டினேன். அதே எனக்கு ரொம்ப ஒரு ஒரு அதிசயமாக இருந்துச்சு. அதே போல் தான் நீங்கள் எப்போ நண்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க வரமே இருந்தாலும் நீங்கள் இது போல் வந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள ஒரு சுற்றுலாத்தலம் ஏற்காடாக இருக்கட்டும், மேட்டூர் டேமாக இருக்கட்டும், நம்ம கிராமத்தில் சித்தர்மலையாகட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்மளை மீட் பண்ணிட்டு போங்க. நம்ம டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டலு அப்படிலாம் வரக்கூடாது. ஒரு உறவுக்கார வீட்டுக்கு வர மாதிரி வாங்க.
நண்பர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்க விருப்பம், வீட்டில் தயவு செஞ்சு முடங்காதீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை அதிகப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு இருக்கிறோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம ஊருக்கு வரலாம், அல்லது ம நம்மளை போல் நண்பர்கள் மற்ற ஊரில் இருக்கிறாங்க, அதெல்லாம் டீமாக வந்து கூட போய் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. வீட்டில் முடங்கி இருக்கிற ஒரு லைஃப்பும் நம்ம இழந்துக்கக்கூடாது, ஓகேங்களா? ட்ரீட்மெண்ட் பக்கம் ஒரு பக்கம் போகட்டும், ஆனால் நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டு எக்காரணம் கொண்டும் மிஸ் ஆகக்கூடாது. மறுபடியும் இது போயிடுச்சுன்னா ஒரு வயதுக்கு மேலே நம்ம அதை திருப்பி பெற முடியாது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்குறேங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.